செய்தி நேரத்தின் பிரதான அனுசரணை பாரிஸ் லாச்சப்பல் விடி கேஷ் அண்ட் கேரி.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.
வணக்கம். இது ibc தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். இணைந்து கொள்ளும் நான் ராசதுரை அஸ்வின். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சீனா செல்லும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுர வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பை தொடர்ந்து பெய்ஜிங்கில் பேச்சு. கொழும்பு சென்றுள்ள சீன கடற்படை கப்பல் மருத்துவ சேவைக்கானது என ஸ்ரீலங்கா கடற்படை தெரிவிப்பு. அரச வைத்தியர்களுக்கான ஓய்விற்கு புதிய நடைமுறை, வைத்தியர்களின் வெளியேற்றத்தை தொடர்ந்து நடவடிக்கை. பருத்தித்துறை பொன்னாலை வீதிக்காக போராட்டம், பிரதேச முன்னேற்றத்தை தடுப்பதாக மக்கள் குற்றச்சாட்டு. ஜெர்மனியில் தாக்குதலை நடத்திய சவுதி நாட்டவருக்கு விளக்கமறியல், கொலை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் குற்றச்சாட்டு பதிவு.
இந்தியாவிற்கான பயணத்தை தொடர்ந்து அடுத்த மாதம் சீனாவுக்கு செல்ல உள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பிராந்திய வல்லரசான இந்தியாவுடன் சீனா தீவிரமாக போட்டியிடும் பின்னணியில் அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த விஜயம் இடம்பெறவுள்ளது.
நீண்ட நாட்களாக தாமதமடைந்து வந்த வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு நிறைவடைந்துள்ளதாக அறிவித்திருந்த நிலையில் நாட்டின் மிகப்பெரிய இருதரப்பு கடன் வழங்குனரான சீனாவிற்கு செல்லவுள்ளதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளார். எனினும் இந்த பயணத்திற்கான சரியான திகதி எதனையும் ஜனாதிபதி வெளியிடவில்லை என ஏஎஃப்பி செய்தி வெளியிட்டுள்ளது. மத்திய கிழக்கு மற்றும் கிழக்கு ஆசியாவை இணைக்கும் உலகின் பரபரப்பான கப்பல் பாதையில் இலங்கை அமைந்துள்ளதுடன் அதன் கடல்சார் சொத்துக்கள் மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. இந்த நிலையில் இலங்கையில் பெய்ஜிங்கின் அதிகரித்து வரும் செல்வாக்கு குறித்து புதுடெல்லி கவலை கொண்டுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனா செல்லவுள்ளார்.
இந்தியாவின் நலன்களுக்கு எதிராக இலங்கையை வெளிநாடுகள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்ற அனுரகுமார திசாநாயக்க டெல்லியில் வைத்து உறுதி வழங்கியிருந்த பின்னணியில் சீன மக்கள் விடுதலை இராணுவத்தின் கப்பல் ஒன்று கொழும்பை சென்றடைந்துள்ளது.
சீன கடற்படைக்கு சொந்தமான நூற்று எழுபத்தி எட்டு மீட்டர் நீளமுள்ள இந்த மருத்துவமனை கப்பலானது கேப்டன் டெங் யாங்கின் தலைமையில் முன்னூற்று பத்து பணியாளர்களை கொண்டிருப்பதாகவும் ஸ்ரீலங்கா கடற்படை கூறியுள்ளது. உத்தியோகபூர்வ விஜயத்தின் ஒரு பகுதியாக இலங்கையில் உள்ள சீன தூதரகத்துடன் இணைந்து இந்த மருத்துவமனை கப்பலில் மருத்துவ சிகிச்சைகள் வழங்கும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. கப்பலின் மருத்துவ பணியாளர்கள் மற்றும் ஸ்ரீலங்கா கடற்படை மருத்துவ திணைக்களத்தினர் இணைந்து இந்த சிகிச்சைகளை வழங்குகின்றனர். மேலும் கப்பலின் பணியாளர்கள் கொழும்பில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் நாட்டின் சில சுற்றுலா தலங்களுக்கும் செல்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாட்டு கடற்படையினருக்கும் இடையிலான நட்புறவை மேலும் மேம்படுத்தும் நோக்கில் ஸ்ரீலங்கா கடற்படையால் ஏற்பாடு செய்யப்படும் சில நிகழ்ச்சிகளிலும் அவர்கள் பங்கேற்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து சீன மக்கள் விடுதலை ராணுவ கடற்படையின் மருத்துவமனை கப்பல் பீஸ் ஆக் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி நாட்டிலிருந்து புறப்படும் எனவும் ஸ்ரீலங்கா கடற்படை கூறியுள்ளது.
ஸ்ரீலங்காவிற்கான நோர்வே தூதுவர் மே எலின் ஸ்டெனரை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். பிரதமர் அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வறுமை ஒழிப்பு, சமூக பாதுகாப்பு நடவடிக்கைகள், வரி சீர்திருத்தங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, வேலைவாய்ப்பு உருவாக்கம் உள்ளிட்ட முக்கிய விடயங்களில் இரு நாடுகளுக்கும் இடையே கூட்டு பங்காளித்துவத்தை வளர்ப்பது குறித்து நோர்வே தூதுவருடனான சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் கல்வி முறையை மாற்றியமைப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய பிரதமர் மேம்பட்ட பொதுச்சேவை வழங்கலுக்காக ஆட்சியை எண்ணியல் மயமாக்குவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளை எடுத்துரைத்தார். நோர்வே தூதரகத்தின் மூத்த அதிகாரிகளுடன் ஸ்ரீலங்கா பிரதமரின் செயலாளர் பிரதீப் சமுதந்திரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் சகரிகா போகஹவத்த மற்றும் வெளிவிவகார அமைச்சின் ஐரோப்பியா மற்றும் வட அமெரிக்க பிரிவின் பணிப்பாளர் நாயகம் சோபினி குணசேகர உள்ளிட்டவர்கள் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர்.
இலங்கையில் உள்ள அரசு வைத்திய அதிகாரிகளின் கட்டாய ஓய்வு வயதை நீடிப்பதற்கான அரசு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே பல வைத்தியர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ள நிலையில் மருத்துவ சேவைகளை தொடர்ச்சியாக வழங்குவதில் நெருக்கடிகள் நீடிக்கின்ற பின்னணியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
மருத்துவ நிபுணர்கள், தரங்களை கொண்டுள்ள மருத்துவ அதிகாரிகள் மற்றும் பல் மருத்துவ அதிகாரிகள், அனைத்து மருத்துவ நிர்வாகத்தர அதிகாரிகள், பல் மருத்துவ நிபுணர்கள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட மருத்துவ பயிற்சியாளர்கள் ஆகியோரின் கட்டாய ஓய்வு வயது அறுபத்து மூன்றாக இருக்க வேண்டும் என டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி குறிப்பிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ள இந்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் விதிகள் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் ஸ்ரீலங்காவின் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது.
பிரித்தானியாவில் மரணமடைந்த முன்னணி தாயக செயற்பாட்டாளர்களில் ஒருவரான பெரிய மகேஷ் என அழைக்கப்படும் சதாசிவம் மகேஸ்வரனுக்கு தாயக செயற்பாட்டாளர்களும் பொதுமக்களும் இரங்கல் செய்திகளை வெளியிட்டு வருகின்றனர். தமிழர் தாயகத்தில் வாழ்ந்த காலத்தில் தமிழர்கள் மீதான அடக்குமுறைகளுக்கு எதிரான போராட்ட களத்தில் பங்கெடுத்த இவர் புலம்பெயர்ந்து பிரித்தானியாவுக்கு வந்த பின்னர் தாயக விடுதலை போராட்டத்துக்கான தனது பங்களிப்பை வழங்கியிருந்தார். தமிழ் தேசியத்துக்கான பங்களிப்புடன் பிரித்தானியாவில் வாழும் தமிழ் சமூகத்துக்கும் உரிய பங்களிப்பை வழங்கிய இவரது இறுதி நிகழ்வுகள் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதியன்று லண்டனில் இடம்பெறவுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பொன்னாலை வீதியை புனரமைக்க கோரி வல்வெட்டித்துறையில் உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்திடம் இது தொடர்பாக தாம் பல கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் எவ்வித மாற்றமும் நிகழவில்லை என போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
யுத்தத்திற்கு பின்னர் முப்பது வருடங்களுக்கு மேலாக வல்வெட்டித்துறையிலிருந்து தொண்டைமானாறு வரையான பன்னிரண்டு தசம் எட்டு கிலோமீட்டர் நீளமான வீதியை புனரமைக்க கோரி மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இந்த போராட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டு வீதியை புனரமைக்க கோரும் மனுவில் தமது கையொப்பங்களை இட்டுச் செல்வதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். எமது வீதி எமக்கானது, புதிய அரசே புது வீதியை அமைத்துத்தா, ஓட்டுக்காக வீடு வந்தவரே வந்த வீதியை மறந்தது ஏன் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை வாசகங்கள் தாங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த பகுதியில் உள்ள மக்கள் சுற்றுலாத்துறையில் முன்னேற்றம் அடைவதற்கும் கடற்தொழில் சார்ந்த மக்கள் தமது தொழிலை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் தடை ஏற்படுத்தும் வகையிலே இந்த வீதி அமைக்கப்படாமல் புறக்கணிக்கப்படுவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே புதிய அரசாங்கம் தற்போது பதவியேற்றிருக்கும் நிலையில் எதிர்வரும் பாதீட்டில் இந்த வீதிக்கான நிதியை ஒதுக்கி அதனை புனரமைப்பு செய்து தருமாறு கோரிக்கை விடுப்பதாக போராட்டக்காரர்கள் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதி புனரமைப்பு சம்பந்தமான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக முன்னெடுத்து நடத்தி வருகின்றோம். இந்த போராட்டம் செய்ய வேண்டியதற்கான காரணம் என்றால், நாங்கள் கடந்த கால அரசாங்கங்கள் எமக்கு புதிய அடுத்த ஆண்டு புதிய ஆரம்பத்தில் இந்த வீதியை புனரமைத்து தருவோம், அடுத்த இது அது இது வந்து ஒரு வரிசையாக தொடர்ந்து அந்த அதே வசனம்தான் எங்களுக்கு கே கேட்கக்கூடியதாக இருந்தது. அதாவது அடுத்த வருடம் அடுத்த வருடம் பார்ப்போம், அடுத்த வருடம் பார்ப்போம்ன்றது தான் இந்த ஒவ்வொரு இனவாத அரசாங்கங்களும் திட்டமிட்டு வஞ்சித்தே இந்த வீதி இந்த நிலைமையில் இருக்குது. அதாவது வந்து தலைவர் பிறந்த மண் என்பதற்காக மட்டுமே இந்த வீதி வந்து இந்த ஏவி தர வீதி வந்து இலங்கையிலேயே இருக்கக்கூடிய வீதிகளிலேயே புனரமைக்காமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீதி இந்த வீதியாக பொன்னாலை பருத்தித்துறை வீதியாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி கடந்த இனவாத அரசாங்கங்கள் அரசாங்கங்களால் திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டுள்ள இந்த வீதியினை புனரமைக்க வேண்டிய அவசியத்தை நாங்கள் ஒரு கையெழுத்து வேட்டையோ சரி அப்படி சில சில முன்னெடுப்புகளை நாங்கள் முன்னெடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த வீதி போடுவதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அந்த நேரம் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார சூழ்நிலை காரணமாக இந்த வீதி இடைநடுவில் நிறுத்தப்பட்டது. அது நிறுத்தப்பட்டதன் பின்பு தான் எங்களோட மக்கள் வந்து இன்னும் பாரிய பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அதாவது வாகன விபத்துக்கள் விபத்துக்களும் சரி, மக்கள் வந்து ஒரு மருத்துவமனைக்கு அவசரமாக போகணும் என்றால் கூட இந்த வீதியில் பயணிக்க முடியாத நிலைமையில இந்த வீதி இருக்குது. போராட்டம் எங்களுக்கு முன்னெடுத்து செல்கிறோம். இதுவரைக்கும் அரசாங்க தரப்பில் இருந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு வாக்குறுதியும் அளிக்கக்கூடிய நிலைமையில் இதுவரைக்கும் யாரும் எங்களும் சந்திக்க இல்லை. இந்த போராட்டம் அஞ்சு மணிக்கான நடைபெறும். இந்த அஞ்சு மணிக்குடையில் வந்து இந்த போராட்டத்திற்கான போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு இந்த போராட்டத்தினை ஒரு நிறைவுறுத்துறதுக்கு ஒரு அரசாங்க தரப்பில் இருந்து ஒருவர் வந்து யாராவது வந்து எங்களுக்கான இந்த தீர்வினை ஒரு கா கால அவகாசத்தை தந்து இந்த போராட்டத்துக்கு ஒரு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் ஏனைய தமிழ் கட்சிகளையும் இணைத்து செயல்படுவதற்கு கலந்தாலோசிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைப்பதும் அதனூடாக தமிழ் மக்களுக்கான அரசியல் கட்சியாக பரிணமிப்பதுமே தமது கூட்டணியின் நோக்கம் என கூட்டணியின் முக்கிய உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தயார்படுத்தல்களை ஸ்ரீலங்கா அரசாங்கம் மேற்கொண்டு வரும் நிலையில் அதனை எதிர்கொள்வதற்கான திட்டங்களை வகுப்பதற்கு கட்சிகள் ஆரம்பித்துள்ளன. அந்த வகையில் கடந்த பொது தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து புதிதாக உருவாக்கப்பட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் மேலும் பல தரப்பினரையும் உள்வாங்குவதற்கான நகர்வுகளை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்ட ஐங்கரநேசன் தலைமையிலான அணி தமது கட்சியிலிருந்து பிரிந்து மாம்பழம் சின்னத்தில் போட்டியிட்ட அணியினர், தபால்பட்டி சின்னத்தில் போட்டியிட்ட ஸ்ரீ டெலோ கட்சியினர் என பல்வேறு அமைப்பினரை இணைத்து கூட்டமைப்பை கட்டி எழுப்புவதற்கு தீர்மானித்திருப்பதாக கூட்டணியின் முக்கிய உறுப்பினர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். சில அணியினரை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள் உள்வாங்கும் போது தற்போது இணைந்து செயற்படும் கட்சிகளுக்கு ஆட்சேபனைகள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வெளியேறுவது தொடர்பில் தாம் கரிசனை கொள்ளப் போவதில்லை எனவும் கூட்டணியின் முக்கியஸ்தர் கூறியுள்ளார்.
மாகாணங்களில் குற்றச்செயல்களை குறைப்பதற்காக அடுத்த மாதம் முதல் மாகாண மட்டத்தில் புதிய விசேட குற்றப்புலனாய்வு பிரிவு அமைக்கப்பட உள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவின் மாதிரியை ஒத்ததாக இந்த பிரிவுகள் அமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாரிய குற்றங்களை விசாரிக்கும் மற்றும் மாகாண மட்டத்தில் சிறப்பு விசாரணைகளை நடத்தும் பணிகளை மாகாண குற்றப்புலனாய்வு பிரிவுகள் மேற்கொள்ளும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். இந்த காவல்துறை பிரிவுகளை உருவாக்குவது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை அடுத்த வாரம் சமர்ப்பிக்க உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஒன்பது மாகாண காவல்துறை பிரிவுகளும் மூத்த பிரதி காவல்துறை மா அதிபரின் மேற்பார்வையின் கீழ் இருப்பதுடன் காவல்துறை மா அதிபர் இந்த பிரிவுகளின் ஒட்டுமொத்த பொறுப்பாளராக இருப்பார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த பிரிவுகள் முதன்மையாக தீர்க்கப்படாத வழக்குகளை தீர்ப்பது, ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒடுக்குதல், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஏனைய தீவிரமான குற்றங்களை எதிர்த்து போராடுவதில் கவனம் செலுத்தும் என்பதுடன் ஆட்கடத்தல் போன்ற சில மாகாணங்களில் அதிகமாக நடைபெறக்கூடிய சில குற்றங்களையும் அவர்கள் விசாரிப்பார்கள் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஒவ்வொரு பிரிவுக்கும் துரித தொலைபேசி இலக்கங்கள் இருக்கும் என்பதுடன் இந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு மக்கள் அனாமதேய உதவி குறிப்புகளை வழங்க முடியும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார்.
நுவரெலியா ஹட்டன் டிக்கோயா கிளன்கன் வைத்தியசாலையை மத்திய அரசாங்கம் பொறுப்பேற்று அதன் நிர்வாகத்தை முன்னெடுக்க வேண்டும் என நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக விரைவில் ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சருடன் கலந்துரையாட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஹட்டன் பேருந்து விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை பார்வையிடுவதற்காக டிக்கோயா கிளங்கன் வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் சென்றிருந்தார். விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை மிகவும் விரைவாக செயற்பட்டு அவர்களின் உயிரை பாதுகாத்து தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்ட வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு பாராட்டுக்களை தெரிவித்தார். வைத்தியசாலையில் இடவசதி போதாமை ஒரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளதாக குறிப்பிட்ட வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தற்போது வைத்தியசாலைக்கு செல்கின்ற நோயாளர்களின் தொகையானது வெகுவாக அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
இதற்கு காரணம் இந்த பகுதியில் இருக்கின்ற வைத்தியசாலைகளில் அதிக சேவையை முன்னெடுக்கின்ற ஒரு வைத்தியசாலையாக கிளங்கன் வைத்தியசாலை மாற்றமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனவே இதற்கான கட்டட வசதிகளை அதிகரிக்க வேண்டிய தேவை தற்பொழுது ஏற்பட்டுள்ளது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான நிலையில் வைத்தியசாலையை மத்திய அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளதென குறிப்பிட்டுள்ளார். ஏனெனில் இந்த வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகளை மிகவும் விரைவாக முன்னெடுக்க வேண்டுமாக இருந்தால் மத்திய அரசாங்கம் பொறுப்பேற்றால் மாத்திரமே அதனை செய்ய முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மிக விரைவில் சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸவுடன் பேச்சுவார்த்தை நடத்த எதிர்பார்ப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலை மாவட்டத்தில் பெண்கள் எதிர்கொள்ளும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பான விழிப்புணர்வு செயலமர்வு இடம்பெற்றுள்ளது. மாவட்ட அரசாங்க அதிபர் சாமிந்த கெட்டியாராய்ச்சி கலந்து கொண்டு தெளிவூட்டல்களை வழங்கியுள்ளார்.
பெண்களுக்கு எதிரான பாலின வன்முறைகள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்களை தடுக்கவும் அதனை அணுகுவது தொடர்பான செயலமர்வு ஒன்று திருகோணமலையில் உள்ள தனியார் விடுதியில் இன்று இடம்பெற்றது. செயலமர்வானது எட்டு காவல்துறை பிரிவுகளைச் சேர்ந்த துறைசார் உத்தியோகத்தர்களுக்காக இடம்பெற்றிருந்தது. வளவாளராக திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் சமிந்த ஹெட்டியாராட்சி கலந்து கொண்டு பெண்கள் பாலின அடிப்படை அது தொடர்பிலான சம்பவங்கள் நிகழாமை, அதனை தடுக்க வேண்டிய அணுகுமுறைகள் உட்பட பல விடயங்களை தெளிவூட்டினார்.
திருகோணமலை மாவட்ட ஈவிங்ஸ் நிறுவனத்தினால் இன்று பால்நிலை அடிப்படையிலான வன்முறைக்கு எதிராக ஏற்படுத்த உள்ள வலையமைப்பிற்கு வலையமைப்பை வலு சேர்க்கும் முகமாக நாங்கள் இன்று திருகோணமலையில் உள்ள எட்டு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான பொறுப்பதிகாரிகள் இணைந்து செயலமர்வு ஒன்று நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அரசாங்க அதிபர் திருவாளர் சமிந்த ஹெட்டியாராச்சி அவர்கள் வளவாளராக கலந்து கொண்டு திருகோணமலையில் ஏற்பட்டிருக்கும் பெண்களுக்கு எதிரான வன்முறை தொடர்பாகவும் அதை எவ்வாறு அணுக வேண்டும் என்பது தொடர்பாகவும் ஒன்றிணைந்து சேவைகள் வழங்கு வழங்குனர்கள் ஒன்றிணைந்து தரமான சேவையை வழங்குவதற்காகவும் இந்த செயலமர்வு ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது.
வவுனியாவில் அண்மைய நாட்களை விடவும் இன்றைய தினம் சற்று அதிக பனிமூட்டமாக காணப்படுகின்றது. பனிமூட்டம் காரணமாக போக்குவரத்தை மேற்கொள்வதில் வாகன சாரதிகள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக ஏனையின் வீதி மற்றும் மன்னார் வீதிகளில் பயணிக்கும் வாகனங்கள் அதிக ஒளியை பாய்ச்சியபடி சென்றமையை அவதானிக்க முடிகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சீனா செல்லும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுர வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பை தொடர்ந்து பெய்ஜிங்கில் பேச்சு. கொழும்பு சென்றுள்ள சீன கடற்படை கப்பல் மருத்துவ சேவைக்கானது என ஸ்ரீலங்கா கடற்படை தெரிவிப்பு. அரச வைத்தியர்களுக்கான ஓய்வுக்கு புதிய நடைமுறை, வைத்தியர்களின் வெளியேற்றத்தை தொடர்ந்து நடவடிக்கை. பருத்தித்துறை பொன்னாலை வீதிக்காக போராட்டம், பிரதேச முன்னேற்றத்தை தடுப்பதாக மக்கள் குற்றச்சாட்டு. ஜெர்மனியில் தாக்குதலை நடத்திய சவுதி நாட்டவருக்கு விளக்கமறியல், கொலை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் குற்றச்சாட்டு பதிவு.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.